சென்னை அடையாற்றின் கரையோரம் சந்தேகத்திற்கு இடமான வகையில் பதினேழு வயது சிறுவன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் உள்ள அடையாறு பாலத்தின் கீழ்ப்பகுதியில் தலையில் பலத்த காயத்துடன் பதினேழு வயது சிறுவன் சடலமாக கிடந்தார். தகவல் அறிந்து வந்த குமரன் நகர் போலீசார் உடலை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் இறந்து கிடந்த பதினேழு வயது சிறுவன் எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்தவர் என்பதும் கஞ்சா போதைக்கு அடிமையானவர் என்பதும் தெரியவந்தது. அடையாறு பாலத்தின் கீழே நண்பர்களுடன் சேர்ந்து கஞ்சா புகைப்பதை உயிரிழந்த சிறுவன் வழக்கமாக கொண்டிருந்ததும் தெரியவந்தது. இந்நிலையில் கஞ்சா போதையில் உடன் பழகிய நண்பர்களே கொலை செய்தார்களா என்ற சந்தேகம் எழுந்ததால் உயிரிழந்த சிறுவனின் நண்பர்கள் ஆறு பேரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.